பருவமழை தொடங்கினாலே இப்படிதான் நடக்குமா? பீகார்ல வெறும் பதினேழு நாட்கள்ல பதினஞ்சு பாலங்கள் அடுத்தடுத்து இடிஞ்சு விழுந்தது சம்பந்தமாக மத்திய அமைச்சர் ஜித்தன் ராம் மஞ்சி சொன்னதுதான் இது. அதாவது பீகார்ல ஆளும் ஜேடியு கட்சியோட கூட்டணி வச்சிருக்க விசுவாசத்துல இப்படி பேசியிருக்காரு இந்த பாஜக அமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்தியாவுல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா கட்டுமான பணியின் குறைபாடுன்னு சொல்லப்படுது. இதை இப்ப நினைச்சு பாக்குற வைக்கிற அளவுக்கு பீகாரின் பாலங்கள் இடிந்து விழுந்தது நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா சிவான், சரண், மதுபானி, அராரியா உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வெறும் பதினேழே நாட்கள்ல பதினஞ்சு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. முக்கியமா ஒரே நாள்ல நாலு பாலங்கள் இடிஞ்சிருக்கு. மாநிலத்துல மழை பெய்யறது என்னமோ உண்மைதான். ஆனா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மாதிரி வரலாறு காணாத மழையெல்லாம் பீகார்ல பெய்யல. ஆக இந்த அளவுக்கு பாலங்கள் இடிஞ்சு விழுந்ததுக்கு காரணம் என்னவா? தரம் குறைஞ்ச கட்டுமான பொருட்கள், மோசமான தர கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள், ஊழல், ஒழுங்கா மேற்பார்வை செய்யாதுன்னு இப்படி குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போலாம். மக்களவை தேர்தல் நெருங்குற நேரத்துல இந்திய எதிர்க்கட்சி கூட்டணியை உருவாக்க முக்கிய காரணமா இருந்த நிதிஷ்குமாரை விலை கொடுத்து வாங்கி பீகார்ல ஆர்ஜேடி கட்சி ஒண்ணும் இல்லாம ஆக்கி தன்னோட கட்டுமானத்தை மெருகேத்திக்கிச்சு பாஜக. கர்நாடகால எப்படி தன்னோட கூட்டணி ஜேடிஎஸ்ங்கிறதால மட்டும் முன்னூறு பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சவன் கூட பார்க்காம பிரிஜ்வால் ரேவண்ணாக்கு பாஜக முட்டு கொடுத்துச்சோ அதேதான் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. ஆக நாங்க மட்டும் இல்லைங்க, என் கூட்டணி கட்சி தப்பு பண்ணா கூட வெளியே சொல்ல மாட்டோம். அப்படியே வெளியே தெரிஞ்சாலும் அதை ஒத்துக்கவும் மாட்டோம். அப்படிதானே?